மணி சார், எல்லாம் முடிஞ்சுதா?
ஆ பரவாயில்ல, ஓரளவுக்கு.
மணி சார் எங்க?
பிளாட்டினம் மணிக்கு பஞ்சர் ஆயிடுச்சு.
பஞ்சர்.
என்னடா இவன் எதுக்கும் அசர மாட்டேன்றான். கார்த்திக், ஃப்ளைட் நைட், உனக்கு என்ன தோணுது?
ம், சீக்கிரம் கொண்டு வந்தாங்கன்னா சாப்பிட்டு தூங்கணும்னு தோணுது. உனக்கு
ஃபுல்லா அடிச்சிட்டு மட்டை ஆயிலான் இருக்கு.
உனக்கு அந்த பழக்கமெல்லாம் இருக்கா?
Yes, ma'am.
Excuse me, two pegs vodka, gin, rum, whisky mix பண்ணி.
சந்தியா, எனக்கு வேண்டாம்.
ஆசையை பாரு, ரெண்டும் எனக்கு தான்.
என்ன சொல்ற?
டெய்லி ரெண்டு கட்டிங் போட்டாதான் தூக்கமே வரும்.
இதெல்லாம் எதுக்கு சந்தியா, விட்டுடு. நீ ஒரு பொண்ணு, கல்யாணத்துக்கு அப்புறம் ஹஸ்பண்டுக்கு தெரிஞ்சா பிரச்சனை ஆயிடும். ஆ
அப்படிங்கிறியா? ம், சரி விட்டுடலாம். Cancel cancel.
Sandhya Sandhya, எனக்காக உன் பழக்கத்தை திடீர்னு விட்டுறணும்னு அவசியம் இல்ல.
அப்படிலாம் எதுவும் இல்ல. உன் கூட பேசிட்டு வரதுலயே ஒரு கிக் இருக்கு. இன்னிலேருந்து நான் சரக்கு அடிக்கிறத விட்டுடுறேன். Move Happy?
Okay, ma'am.
ஐயே, அட்லீஸ்ட் குட் கேர்ள்னாவது சொல்லக்கூடாதா? இவனை என்னதான் பண்றது?
Oh, thank you.
Veg or non-veg, sir?
Sandhya, Sandhya, ஃபுட் வந்துச்சு, சாப்பிடலாமா?
என்ன? ரொம்ப சந்தோஷம். எனக்கு பசியே எடுக்கல, நீயே சாப்பிடு.
One veg, thank you.
Welcome, sir.
கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? ஒரு பொண்ணு பசிக்கலன்னு சொன்னா அவ கோவத்துல இருக்கான்னு அர்த்தம். சமாதானப்படுத்த தெரியாதா?
தெரியும், இப்ப எதுக்கு கோவமா இருக்கேன்னு கேட்டா ஒரு காரணம் இல்ல, ஆயிரம் காரணம் சொல்லுவேன். கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுவேன். அண்ணா நீ கன்வின்ஸ் ஆயிடுவியா? So waste of time, waste of effort. அதுக்கு பதிலாக நல்லா சாப்பிட்டுட்டு தூங்குனா உடம்பாது நல்லா இருக்கும். சும்மா சொன்னேன், சாப்பிடு.
எனக்கு ஒன்னும் தேவையில்ல, நீ ஏன் நல்லா தின்னுட்டு தூங்கு.
சந்தியா, சாரி சொல்றேன்ல.
ம்
அட, இதை வாங்கினதே உனக்காக தான், சாப்பிடு. உன்னை பார்க்க சின்ன குழந்தை மாதிரியே இருக்க, சாப்பிடு. Very good.
Karthik, எங்க அம்மா அப்பாக்கு அப்புறமா எனக்கு நீ தான் ஊட்டி விட்டுருக்க. Thanks.
அப்படியா?
Sandhya,
உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? உனக்கு புரிய வைக்கிறது கஷ்டம். அவன் பக்கத்துல நானா? குறப்பிரசவத்துல பிறந்த கிழவன். என் மேல எனக்கே அருவருப்பா இருக்கு. உடம்பெல்லாம் அரிக்கிற மாதிரி இருக்கு. கிழட்டு பயலே, உன்னை கொன்னுடுறேன். என்னடா என்ன எங்க லுக்கு? என்ன விடு, அந்த முட்டைக்கண்ணு ரெண்டையும் நோண்டிடுற பாரு. பொண்ணுங்களை சந்தோஷப்படுத்தி பார்த்தா எவ்வளவு அழகா இருக்கும். அதே கோவப்படுத்தி பார்த்தா அசிங்கமா இருக்கு.
Excuse me, can you change my place please?
Yes, sir. No, sir, it's not possible.
இல்ல கதவு திறந்து விட்டீங்கன்னா குதிச்சு ஓடி போறேன்.
You naughty boy.
நீ இப்படியே பேசாம போனா உன்னை விட்டுருவேனா என்ன? ஏதாவது பண்ணி உன்னை என் கைக்குள்ள போட்டுக்கிறேன் பாரு. கார்த்திக், ம்,
ஆ என்னாச்சு?
நான் காஃபி குடிச்சுக்கிட்டே வந்துட்டே இருந்தேன்னா ஒரு சின்ன பையன் கீழே விழ பார்த்தானா, பிடிக்க போய் காஃபி என் மேல கொட்டிடுச்சு.
Very good girl.
அப்படியா?
ம், ரெஸ்ட் ரூமுக்கு போய் வாஷ் பண்ணிட்டு வா போ.
யோ மம்முட்டியா, வாஷ்ரூம்ல போய் என்னத்த வாஷ் பண்ணணும்னு எனக்கு தெரியும். அம்மா, உனக்கு சொரணையே இல்லையா? ஒரு பொண்ணு, அதுவும் சந்தியா மாதிரி ஒரு பேரழகி உன்கிட்ட வந்து Dress கரையாயிடுச்சுன்றா. என்ன மாதிரி சான்ஸ்? எவ்வளவு வெரைட்டிஸ் இருக்கு, வாங்கி கொடுத்து என்ன சந்தோஷப்படுத்து. பர்ஸ வெளியில எடு.
என்கிட்ட எந்த பர்ஸும் இல்ல.
ஓ அப்படியா?
இல்லைன்னு சொன்னல.
அப்படின்னா எனக்கு ட்ரெஸ்ஸே வேணாம்.
ஓ சந்தியா சந்தியா சந்தியா, பொண்ணா நீ? வா, அங்க ட்ரை பண்ணலாம் வா.
Your card, sir.
Thank you. All yours.
Thank you and this is for you.
எனக்கு எதுக்கு?
எனக்காக நீங்க ட்ரெஸ் வாங்கி கொடுத்ததுக்கு உங்களுக்கு நான் ஒரு சின்ன கிஃப்ட் கொடுக்குறேன். ஓகே, நல்லா இருக்குல்ல?
Thank you.
Dress எப்படி இருக்கு?
செலெக்ஷன் யாரோடது? சூப்பரா இருக்கு.
போட்டிருக்கிறது யாரு?
நிஜமாவே நல்லா இருக்கு.
ரொம்ப ஆசையா இருக்கு கார்த்திக். ஐஸ்கிரீம் சாப்பிடலாமா?
சி, சின்ன பொண்ணு மாதிரி ஐஸ்கிரீம் கேட்குற.
நான் சின்ன பொண்ணா? உன் டேட் ஆஃப் பர்த் சொல்லு பார்க்கலாம்.
ம், ஐஸ்கிரீமுக்கு டேட் ஆஃப் பர்த், சாக்லேட்டுக்கு பேங்க் பேலன்ஸ் கேட்பேன். வா சாப்பிடலாம்.
அது
ம்,
உங்களுக்கு எதுவும் வேண்டாமா?
வேண்டாம்.
ம்,
ஸ்பூன்ல சாப்பிடலாம்ல?
டைம் இல்லப்பா.
ம்
ம். Karthik, love at first sight பத்தி உங்க ஒப்பீனியன் என்ன?
ம் எனக்கு லவ்வை பத்தியும் சைட்டை பத்தியும் எந்த ஒப்பீனியனும் இல்லை.
ம்
இன்ஃபேக்ட் எனக்கு லவ் மேல நம்பிக்கையே இல்லை. ஆனா சில பேர் தான் பிளட் ரிலேஷன், ஃப்ரெண்ட்ஷிப்னு அவமா அவனுக்கு ஏத்த மாதிரி பேரை வச்சுட்டு சுத்திக்கிட்டு இருக்காங்க.
ம் தத்துவ ஞானி
Hello, baby. Let's go out. Okay, cool.
தம்பி எஸ்டிஆர். அவன் என்ன கிண்டல் பண்றா, நீ சிரிச்சிட்டு உட்காந்துருக்க, தட்டி கேட்க மாட்டியா?
இவ்ளோ அழகா பிறந்தது உன்னுடைய தப்பு. உன்னை கிண்டல் பண்றானுங்க, நான் உங்களை அடிக்க போனா வாழ்க்கை பூரா நான் சண்டை போட்டுட்டு இருக்க வேண்டியதுதான்.
திட்டுறியா கொஞ்சறியா?
ஐஸ்கிரீம் உருகிட போது, சாப்பிட்டு முடி.
Hey, baby. Come here. Man, what a hot chick.
Come on, man, let's take her.
எங்க? Hello, excuse me, where's the girl?
We didn't see her.
Boys?
We don't know.
Sandhya, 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 Sandhya.
ஏன் இவ்வளவு டென்ஷன் ஆயிட்ட? பயந்துட்ட தானே? எனக்கு என்னமோ ஆயிடுச்சுன்னு. உன் மூஞ்சிய பாரு. என்ன Karthik?
I'm so sorry Sandhya, கோவத்துல நான் உன்னை அடிச்சிட்டேன்.
ஹே, ஏன் சாரி எல்லாம் கேக்குற? நீ அடிச்சதுல எனக்கு எந்த கோபமும் இல்ல கார்த்திக். அதுல ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி தெரிஞ்சது. எனக்கு அது பிடிக்கும். நான் அடம் பிடிச்சா திட்டணும், இந்த மாதிரி ஓவரா பண்ண என்ன அடிக்கணும். அம்மா எப்பவும் என்கிட்ட சொல்லிட்டே இருப்பாங்க, உன் கூட எவனும் இருக்க மாட்டான், பயந்து ஓடி போயிடுவாம்பாங்க. ஆனா நீ அப்படி இல்ல கார்த்திக். என்னை பத்திரமா பாத்துக்கிட்ட, என் பசிய போக்குன, நான் கோச்சிக்கிட்டா சமாதானப்படுத்தின, கோவத்தை சந்தோஷமாக்குன. இதுக்கு மேலேயும் நீ என்னை நல்லா பாத்துப்ப கார்த்திக். உன்கிட்ட ஒண்ணு சொல்லவா கார்த்திக்? எனக்கு உன் மேல லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட்.
அதனால தான் நான் உன் பின்னாடி சுத்தி சுத்தி வந்தேன். I'm in love with you Karthik.
ஏய் சீனு, நில்லு நில்லுடா. ஏய் சீனு, சொல்றேன்ல, நில்லு. ஏய் சீனு, நில்லுடா.
அந்த முயலை புடிச்சு கொண்டு போய் கொடுத்து அப்படியே மயக்கிருப்பியா அவளை?
இல்ல, முயல் கறினா எனக்கு ரொம்ப பிடிக்கும், தின்னுட்டேன்.
தின்னுட்டியா?
அங்கேயும் சேம் ரியாக்ஷன்.
சாப்பிட்டுட்டீங்களா? எப்படி உங்களுக்கு எல்லாம் மனசு வந்தது? நீங்க எல்லாம் மனுஷங்க தானே? அழகா புசு புசுன்னு இன்னோசென்ட்டா, அது பாவம் தானே?
முயல் கறினா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க.
போதும், நிறுத்துங்க. துள்ளி விளையாடுற மானு, மரத்துக்கு மரம் தவற குரங்கு, நன்றி உள்ள இருக்கிற நாய்,
நாயா?
நீங்க எதையும் விட்டு வைக்க மாட்டீங்கல்ல?
இதுக்கு மேல என்னால எதையும் காது கொடுத்து கேட்க முடியாதுங்க.
வாய மூடு.
இது என்னங்க கதையா இருக்கு? நான் என்னமோ உங்களை சாப்பிட்ட மாதிரி ஃபீல் பண்றீங்க.
நான் சொல்றேன், அடுத்த ஜென்மத்துல நீ முயலா தான் பொறப்ப. ஒன்னும் யாராவது அடிச்சு சாப்பிட தான் போறாங்க.
என்ன சாப்பிடுறது நீங்களா இருந்தா I'll be the very happy rabbit.
I hate you. இப்படிப்பட்ட ஜென்மங்கள்லாம் ஏன் பூமியில பிறக்குதுன்னே தெரியல. மூஞ்ச பாரு.
I hate rabbits. I love rabbits. ஏங்க என்ன மன்னிக்க மாட்டீங்களா? அன்னைக்கு நீங்க முயலை துரத்தும் போது உங்களுக்கும் முயல் கறி பிடிக்கும்னு நினைச்சேன். அதனாலதான் அதை பிடிச்சி அடிச்சு சமைச்சு டிஃபன் பாக்ஸ்ல போட்டு உங்களுக்கு கொடுக்கறதுக்காக ஊட்டி பூரா தேடினேன்.
நீ எல்லாம் முயலையும் மானியும் சாப்பிடுற ஆளு தானே?
சாப்பிட்டீங்க சாப்பிட்டீங்க சாப்பிட்டீங்க. இந்த முயலு கோழி எல்லாம் படைச்சது நாம சாப்பிடுறதுக்காக தாங்க. வயசான மனுஷங்க செத்து போவாங்க, ஆனா ஆடு மாடு வயசாகி செத்து போனதா கேள்விப்பட்டிருக்கீங்களா? மூஞ்ச இப்படி தூக்கி வச்சிட்டு இருக்காதீங்க, பார்க்க ரொம்ப அசிங்கமா இருக்கு. இப்ப என்ன சொல்லுவீங்க? ஐ ஹேட் you. போதும் நிறுத்துங்க. இதை தானே சொல்லுவீங்க, நான் கேட்டுக்கிறேன். நடத்துங்க நாடகத்தை.
இங்க பாருங்கப்பா, என்ன பிடிக்கிறது முக்கியம் இல்ல, எனக்கு பிடிச்சிருக்கணும். தமிழ் பொண்ணா இருந்தா போதும். எனி ஹில் ஸ்டேஷன், கொடைக்கானலோ குளுமணாலியோ இல்ல ஊட்டியோ ஒர்க் அவுட் ஆயிடும் போல இருக்கே. ஒண்ணும் இல்லைங்க, ஏகப்பட்ட சம்மந்தம் வந்துகிட்டே இருக்கு.
அப்புறம் என்ன, கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே?
பேசிக்கா எனக்கு ஒரு கனவு வருங்க. அதுலயும் ஒரு நல்ல கனவு அடிக்கடி வரும். அதை உங்ககிட்ட சொல்லணும். நான் இந்த ஊட்டியில இதே ஸ்கூல்ல டீச்சரா வேலை பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ ஒரு பைத்தியக்கார பொண்ணை பார்த்தேன். அவளை நான் அம்மா ஸ்தானத்துல இருந்து சாப்பாடு ஊட்டி தலை சீவி பொட்டு வச்சு அழகு பார்த்தேன். அவளை நான் குணப்படுத்தினேன். ஆனா திடீர்னு அவ என்னையே யாருன்னு தெரியாம மறந்து போய் ட்ரெயின் ஏறிட்டா. அப்ப ஸ்டேஷனுக்கு போய் நான் யாருன்னு ஞாபகப்படுத்த குரங்கு மாதிரியெல்லாம் செஞ்சு காட்டினேன். ஆனா ட்ரெயின் கிளம்பி போயிடுச்சு. அவ வளர்த்த சுப்பிரமணி நாய் கூட என் கனவுல வரும். நான் என்ன செய்யறது? அந்த பொண்ணோட ஞாபகமாவே இந்த ஊட்டியில என்னோட மீதி வாழ்க்கைய இந்த செடி கொடி மலைகளோட கழிக்க ஆரம்பிச்சிட்டேன். என்னங்க முடிஞ்சு போச்சுங்க,
என்னது?
கதை முடிஞ்சிடுச்சு. அவ்வளோ ஃபீல் பண்ணி நான் அந்த கதையை சொன்னேன். ஆனா அவ எந்த ரியாக்ஷனையுமே காட்டிக்காம போயிட்டா.
பெரிய கமலஹாசன், அவ ஸ்ரீதேவி. மூஞ்சியும் முகரக்கட்டியும் பாரு.
அதுக்குதான் டைரக்டா சொல்லணும்னு முடிவு பண்ணிட்டேன். நீங்க பெரிய பெரிய பிளேயர்ஸ் ஆகணும்னா என்ன பண்ணணும்?
பிராக்டிஸ் பண்ணணும்.
காதலிக்கணும். இதுக்கு முன்னாடி ஊட்டிக்கு வந்த ஒரு பிளேயர் கிட்ட நீங்க எப்படி பெரிய பிளேயர் ஆனீங்கன்னு கேட்டப்போ அவர் என்ன சொன்னார் தெரியுமா? கார்த்திக், நான் இந்த உலகத்துக்கு ஒரு பொய் சொல்லிட்டேன், boost is a secret of my எனர்ஜின்னு. ஆனா அது உண்மை இல்ல, love is the secret of my எனர்ஜின்னு சொன்னாரு. சோ இன்னையில இருந்து நாம எல்லாரும் என்ன செய்யணும்? குட். இன்னைக்கு காதலை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம், நாளைக்கு கல்யாணத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஆமா, காதலுக்கு அப்புறம் கல்யாணம் தானே. பாலை எப்படி லவ் பண்றது, ஆட்டத்தை எப்படி மனைவி மாதிரி நேசிக்கிறது, கோல் எப்படி போடுறது, அப்பப்ப முட்டிக்கிறது, இதெல்லாம் நாளைக்கு நாளைக்கு தெரிஞ்சுக்கலாம். Okay, so let's practice love. லாலி லாலி லாலா லா லா லா. ஓஹோ, இந்த பொண்ணுங்களே இப்படிதான் கடிஜோக் சொன்னாலே விழுந்துருவாளுங்க. என்னங்க சொல்லாம கொள்ளாம வந்துட்டீங்க? நம்ம விஷயம் வீட்டுக்கு கூட தெரியாது. ரொம்ப நேரமா வெயிட் பண்றீங்களா? சரி வாங்க, ஃபர்ஸ்ட் டைம் வீட்டுக்கு வந்திருக்கீங்க. I make very good coffee. Coffee சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம் வாங்க.
ஹலோ, உன்னோட காஃபி குடிக்கிறதுக்காக ஒண்ணு நான் இங்க வரல.
அப்படியா சொல்றீங்க? ஐயோ, நேத்து கூட ஆஃப் விஸ்கி வச்சிருந்தேன், ராத்திரி அடிச்சிட்டேனே.
ப்ளீஸ், நான் உங்களை கவனிச்சுட்டு தான் இருக்கேன். எதுக்காக என் பின்னாடி இப்படி சுத்திட்டு இருக்கீங்க? எனக்கு உங்களை சுத்தமா பிடிக்கல.
உனக்கும் எனக்கும் ஒத்தே வராது.
ஏன்? எதுக்கு?
உன்கிட்ட காரணம் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. இதோட நிறுத்திக்கிட்டீங்கன்னா மச் பெட்டர்.
ஆனா நான் காரணம் சொல்லணுமே. நான் ஏதோ டைம் பாஸுக்கோ எனக்கு வேலை வெட்டி இல்லாமலேயோ உன் பின்னாடி சுத்தல. உன்னை பார்த்தோன்னே எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சி போச்சு. நீ என் லவ்வை ஏத்துக்கிட்டா உன் அப்பா அம்மா உனக்கு கொடுக்குற பாசத்தை விட நான் அதிகமாக கொடுப்பேன். என்கிட்ட பிடிக்காத விஷயம் இருந்தா நான் மாத்திக்குவேன். உன்கிட்ட எனக்கு பிடிக்காத விஷயம் இருந்தா மாறுற வரைக்கும் வெயிட் பண்ணுவேன். எது எப்படியோ உன்னை நல்லபடியா பார்த்துப்பேன்.
இதெல்லாம் சொல்றதுக்கு நல்லா தான் இருக்கு. என்னை பத்தி என்ன தெரியும்னு என்ன லவ் பண்றீங்க? என்னோட கேரக்டர் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? எனக்கு கோவம் ரொம்ப வரும், அடம் பிடிப்பேன், ரொம்ப செல்லமா வளர்ந்த பொண்ணு. நான் நினைச்சது எனக்கு கிடைக்கலனா அப்செட் ஆயிடுவேன், சத்தம் போடுவேன். இதெல்லாம் உங்களால தாங்க முடியுமா? இதெல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு என்னோட வாழ முடியும்னு நினைக்கிறீங்களா?
பிடிக்காததுக்கு ஆயிரம் காரணம் சொல்லலாம். ஆனா உண்மையான காதல் இங்க வரணும். மனசுக்கு பிடிச்சா வாழ்நாள் முழுவதும் நம்மளால நிம்மதியா வாழ முடியும். நீ என் மனசு பூரா நிறைஞ்சிருக்க.
ஹலோ, என்ன நீங்க மார்னிங்ல இருந்தே நான் உங்களை பாத்துட்டு இருக்கேன். எதிர்க்கு வந்தா மூஞ்சி திருப்பிக்கிறீங்க, நான் சிரிச்சா கூட சீரியஸா பாக்குறீங்க.
இங்க பாருங்க, என்ன பிடிக்காதவங்களை நான் தொந்தரவு பண்ண மாட்டேன், அவங்கள பார்க்கவும் மாட்டேன். அது யாரா இருந்தாலும் சரி.
நீங்க ஆம்பளை தைரியமா எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க. எனக்கு கொஞ்சம் யோசிக்கிறதுக்கு டைம் வேணும்ல.
லைஃப் லாங் உங்களுக்கு டைம் இருக்கு. ஹாப்பியா உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இருங்க. ஓகே?
ஹலோ மிஸ்டர் சிடிமோஞ்சு கார்த்திக்,
என்ன?
என்கிட்ட உங்களுக்கு என்ன பிடிக்கலன்னு சொல்லுங்க, நான் மாத்திக்கிறேன். அதுக்காக என்ன அவாய்ட் பண்ணாதீங்க, அப்புறம் நான் அழுதுருவேன்.
ம்,
கார்த்திக், இன்னைக்கு ஈவினிங் கொஞ்சம் நீ சீக்கிரமா வீட்டுக்கு வரியா?
ம்
நம்ம வெளியே போலாம். எனக்கு போர் அடிக்குது.
ம் அஞ்சரை மணிக்கே வந்துடுற.
Please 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 please.
ஆனா வெளியே தான் போகணுமா? வீட்டுக்குள்ளேயே இருந்தா சொல்லு.
நீ முதல்ல சொன்ன டைம்க்கு வா, உனக்கு பெரிய விருந்தே இருக்கு.
பெரிய விருந்து சாயந்தரம் பார்த்துக்கலாம். வா, இப்போ ஒரு குட்டிக்கு ஏற்பாடு பண்ணலாம்.
ஏய், முதல்ல கிளம்பு.
ம் பாய்.
பாய். ஃபைவ் தேர்ட்டி உனக்காக வெயிட் பண்ணுவேன்.
அதுக்கப்புறம் நீங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணலையா?
ம் மீட் பண்ணல.
மேரேஜ் லைஃப் பிரேக் ஆனா அந்த பொண்ணோட நிலைமை நிஜமா பாவம் வசந்தி.
பாவமா? அப்ப ஏன் நிலைமை?
உனக்கு என்ன வந்துச்சு? நீ இன்னொரு கல்யாணம் கூட பண்ணிக்குவ.
அப்படியா? பண்ணிக்கவா? நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா? ம் குடி குடி.
சாரி.
ம் இப்படிதான் இருக்கும். சரி, உனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா?
ம்
யாராவது ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி என்னை பத்தி சொல்லி என்னை கல்யாணம் பண்ணிக்கிறாங்களான்னு கேளு.
ஏய், நீ ரொம்ப டூ மச் பா. என்ன குறைச்சல் உனக்கு?
அப்படியா? அவ்வளோ அழகா இருக்கனா?
ம்
சரி, ஃபோன் பண்ணு, யாருக்காவது ஃபோன் பண்ணு.
Hi Sandhya.
Speaker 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 on பண்ண.
Hi Ramya, எப்படி இருக்க?
ஒன்னும் இல்லடி, லைஃப் is two boring தெரியுமா?
என்னாச்சு, இன்னும் கம்மிட் ஆகலையா?
இல்லடி, எவனும் கிடைக்கல.
ம் ஹேய், என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் இருக்கான், ஹேண்ட்ஸமா இருப்பான். Six feet height, well settled.
Hey please please D, கொஞ்சம் அவர் நம்பர் எனக்கு ஃபார்வர்ட் பண்ணு ப்ளீஸ்.
வேணா நான் அனுப்புறேன். ஆனா ஒரு சின்ன ப்ராப்ளம்.
என்னடி?
அது he is already married. ஆனா இப்போ டைவர்ஸ் கூட ஆயிடுச்சு. அதனால உனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்ல.
கொன்னு போட்டுருவேன் உன்னையும் அவனையும். என்ன பத்தி நீ என்னடி நினைச்சிட்டு இருக்க? ரெண்டாம் தரமா போற அளவுக்கு எனக்கு என்னடி குறைச்சல்? அவ்வளவு ஃபீல் பண்ணா நீயே கல்யாணம் பண்ணிக்கோ. வேடி போன.
என்னை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்க சந்தியா. உனக்கு எந்த மாதிரி ஹஸ்பண்ட் வேணும்னு சொல்லவே இல்லையே.
உன்ன மாதிரி இருந்தா கூட ஓகே. நீ மட்டும் கிடைச்சா கண்ணுக்குள்ள வச்சு பாத்துக்குவ. மிஸ் பண்ணிட்டேன்ல கார்த்திக்.
கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு சந்தியா. ஆனா வசந்தி இடத்துல இருந்திருந்தா என்ன பண்ணிருப்பியோ?
அவ கிடக்குற பைத்தியக்காரி. உனக்கு அஃபேர்ஸ் இருந்து, பொறுப்பு இல்லாம சுத்தி இருந்து, கெட்ட பழக்கங்கள் இருந்து உன்னை விட்டுட்டு போயிருந்தா நியாயம். குடும்பத்துல பொறுப்பில்லாத புருஷனா இருந்து அவ கஷ்டப்பட்டிருந்தா அதுக்காக வருத்தப்படலாம். உன்ன மாதிரி நல்ல மனுஷன் கூட இருக்க அவளுக்கு என்னமோதான் கொடுத்து வைக்கலான்னு தோணுது.
எக் புர்ஜி சாப்பிடு, ரொம்ப நல்லா இருக்கும். இங்க ரொம்ப ஃபேமஸ்.
ஏய்
கொஞ்சம் மரியாதையா கூப்பிடு. சந்தியா அவங்க பேரு.
சந்தியா மேடம், நீங்க கொஞ்சம் ஸ்டேஷனுக்கு வரீங்களா? உங்களை விசாரிக்கணும்.
முடியாது.
ஏய், நீ யாரா? உனக்கு என்ன சம்பந்தம்?
இவ என்னோட வைஃப்.
கழுத்துல தாலி இல்ல, கால்ல மெட்டி இல்ல.
நாங்க மோதிரம் மாத்திக்கிட்டோம். சந்தியா வா, வீட்டுக்கு போலாம். பசங்க காத்துட்டு இருப்பாங்க. என் பொண்டாட்டி விஷயத்துல தலையிட்டா நான் கொன்னுடுவேன். சொல்லு உன் எம்எல்ஏ கிட்ட. சாரி சந்தியா, வேற வழி தெரியாம அப்படி ஒரு பொய் சொல்லிட்டேன்.
அது பொய்யா இருந்தாலும் அஞ்சு நிமிஷம் நான் சந்தோஷமா இருந்தேன் கார்த்திக்.
வசந்தி இருந்த இடத்துல நீ இருந்திருந்தா என்னோட லைஃப் ரொம்ப நல்லா இருந்திருக்கும்.
எனக்கும் சேம் ஃபீலிங் கார்த்திக். வசந்தியை நீ லவ் பண்றதுக்கு முன்னாடியே நான் உன்னை பார்த்திருக்க கூடாதா? நல்லா இருந்திருக்கும். எல்லாமே கனவா போச்சு.